Welcome to our channel. இந்த வீடியோவில் TNPSC லேருந்து ஒரு நியூ அப்டேட் வந்திருக்கு, அதுதான் பார்க்க போகிறோம். இருபத்தெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஓஎம்ஆர் மெத்தடில் நடந்த குரூப் டூ டூ ஏ சர்வீசஸ்க்குரிய ஒரு நியூ அப்டேட் இது. கேண்டிடேட்ஸ் யாரெல்லாம் வந்து பயாலஜி, பாட்டனி, ஜுவாலஜி படிச்சிருக்காங்களோ, அதாவது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில், ஸோ அவங்க வந்து இந்த அப்டேட்டை வந்து கண்டிப்பாக பண்ணணும். ஸோ இல்லை, இப்போ நாங்கள் வந்து பாட்னி, ஜுவாலஜி, பயாலஜி படிக்கலை அப்படின்னாலும் அதில் வந்து நோன்னு கொடுக்கணும். இதை படித்தவங்க எஸ் அப்படின்னு கொடுக்கணும். இதை எப்படி பண்ணணும் அப்படின்னா, உங்களோட ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு இல்லையா, அந்த அதில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இன்னையிலேருந்து இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிட் நைட் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது நாலு நாள் டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட்டில் போயிட்டு பண்ணிடணும். சப்போஸ் உங்களுக்கு தெரியல அப்படின்னா பக்கத்தில் உள்ள இ சேவை மையத்துக்கு போனீங்கன்னா அவங்க வந்து இதை அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ மறக்காமல் இது எல்லாருமே பண்ணிவிடுங்க. இது முக்கியமான அப்டேட்டு. என்ன அப்படின்னா, இது post of livestock inspector grade two போஸ்ட்டுக்குரிய. So இதெல்லாம் வந்து அந்த வேக்கண்ட்டுக்கு தேவைப்படுது போல், அதனால் சொல்லியிருக்காங்க. Okay, thank you.